ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Anand. Today Friday post market பண்ண என்னன்றது பார்த்துருவோம். ஆல்ரெடி நம்ம எஸ்டர்டேவே சொல்லியிருந்தோம், 25,100 அதுக்கு மேலே கேப்பப் ஆனாங்கன்னா கண்டிப்பாக நம்ம டார்கெட் வந்து 25,300 ஹிட் பண்ணுவாங்க அப்படி சொல்லியிருந்தோம். ஆல்ரெடி இன்றைக்கி என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 25,100க்கு கீழே தான் ஓப்பன் பண்ணாங்க. ஸோ கீழே இறங்கினாலும் ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் கேண்டில் எந்த பக்கம் பிரேக் அவுட் ஆகுதுன்னு பாருங்கள் அப்படி சொல்லியிருப்பேன். ஸோ ஆல்ரெடி கீழே டவுன் சைடில் தான் பிரேக் அவுட் பண்ணியிருந்தாங்க. அப்படி பண்ணாலும் நான் உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரிக்டாக ஒரு இது சொல்லியிருந்தேன், 25,000 டு 25,050 அது வரைக்கும் யாரும் ட்ரேட் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதோட கான்செப்ட் என்னன்றது இன்றைக்கி உங்களுக்கு ட்ரேட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். கரெக்டாக மேலே கேப்பப் ஆகி ஓப்பன் பண்ணி அங்கேருந்து கீழே கரெக்டாக 25,040 வரைக்கும் வந்துட்டு அடுத்தது ஒரு அப் மூமெண்ட் கொடுத்துருந்தாங்க. அது ஆல்ரெடி எஸ்டர்டேவே நம்ம கிளியராக சொல்லியிருந்தோம். இன்றைக்கி கிளியராக பார்த்தீங்கன்னா அதுதான் நடந்திருக்குன்றது உங்களுக்கு கிளியராகவே தெரியும். ஸோ ஆல்ரெடி கேப்பப் ஆனாங்களே, அது என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா நேற்று எஸ்டர்டே முடிஞ்சதில் அதுலேருந்து நம்ம பாக்ஸ் தெரி சொல்லியிருப்போம். அதோட கீழே வச்சு நீங்கள் ஸ்கேல் வச்சு அளந்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு கிளியராக தெரியும். அதே பாயிண்ட்டை அப்படியே மேலே கொண்டு போயிருப்பாங்க. ஸோ அதனால தான் கேப்பப் ஆகிருப்பாங்க. இதை பற்றி உங்களுக்கு வந்து ஃபுல் டீட்டெயில் வேணும்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க்கு தர்றேன், வீடியோ லிங்க்கு, அதை போய் பாருங்கள். உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் அதில் எல்லாமே கிளியராக சொல்லியிருப்பேன், எதனால இந்த கேப்பப் ஆனாங்க, எதனால் இந்த கேப் டவுன் ஆனாங்கன்றது. ஓகே, thank you for வாட்சிங் ஆல்.